ரோஹித் நீக்கம், இந்திய அணியின் கேப்டனாகும் bumrah, அப்ப ஹர்திக் பாண்டியா? சஞ்சனா சூசக பதிவு. இந்திய டி டுவெண்டி அணியின் கேப்டனாக bumrah செயல்பட போகிறாரா என்ற சந்தேகத்தை கிளப்பிவிட்டுள்ளார் அவரது மனைவி சஞ்சனா கணேசன். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு டி டுவெண்டி உலகக்கோப்பைக்கான இந்திய அணியின் கேப்டனாக rohitsharma செயல்பட்டு வருகிறார். இந்திய அணியின் துணை கேப்டனாக hardikpandya நியமிக்கப்பட்டிருக்கிறார். உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணி தனது முதல் போட்டியில் அயர்லாந்து அணியை வீழ்த்தியிருந்தது. அடுத்து பாகிஸ்தான் அணியை சந்திக்க உள்ளது. இந்த நிலையில் ரோஹித் சர்மாவுக்கு தோள்பட்டையில் காயம் ஏற்பட்டிருந்ததால் அவர் பாகிஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியில் பங்கேற்பாரா என்ற ஒரு சந்தேகம் அனைவருக்கும் உள்ளது. அயர்லாந்து போட்டியின் முடிவில் பேசிய rohitsharma அந்த காயம் பெரிதானது இல்லை என்று கூறியிருந்தார். ஆனாலும் அடுத்த கட்ட பயிற்சியின் போது அவருக்கு அந்த இடத்தில் வலி இருந்தால் அவரால் விளையாட முடியாத நிலை ஏற்படும் என்று சந்தேகம் இருந்தது. இந்த நிலையில்தான் bumrahவின் மனைவி சஞ்சனா கணேசன் தனது சமூக வலைதள கணக்கில் bumrah குறித்து பதிவு ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதில் bumrah டாஸ் போடுவதை பார்க்க என்னால் பொறுமையாக இருக்க முடியவில்லை என கூறப்பட்டிருந்தது. அதாவது bumrah டாஸ் போடுவதை பார்க்க விரும்புவதாக கூறியிருந்தார். ஒரு போட்டியில்தான் டாஸ் போடுவார்கள். ஒருவேளை கேப்டனுக்கு காயம் ஏற்பட்டாலோ அவர் அணியில் களமிறங்கவில்லை என்றாலோ அவருக்கு பதிலாக துணை கேப்டன் அணியின் கேப்டன் பொறுப்பை ஏற்பார். ஆனால் அப்படி பார்த்தால் கூட hardikpandya இந்திய அணியின் கேப்டனாக செயல்பட வேண்டிய நிலை வரும். ஆனால் bumrah டாஸ் போடுவதை பார்க்க ஆவலாக இருக்கிறேன் என அவர் மனைவி கூறியிருப்பது சந்தேகத்தை கிளப்பியுள்ளது. ரோஹித் சர்மாவுக்கு காயம் பெரிதாக இருக்கிறதா, அவரால் பாகிஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியில் விளையாட முடியாதா என்பது முதல் சந்தேகம். அடுத்து bumrah டாஸ் போட போகிறார் என்றால் அது அவரது மனைவி பாகிஸ்தான் அணிக்கு எதிரான டி டுவெண்டி உலகக்கோப்பை போட்டியை பற்றி தான் பேசுகிறாரா அல்லது வேறு ஏதாவது விளம்பரத்திற்கான பதிவா என்ற சந்தேகமும் உள்ளது.